ஓம் நம சிவாய.
சிவாய நம. சிவபக்தர்கள், சிவநேசர்கள், சிவ அன்பர்கள், சிவனடியார்கள் அனைவருக்கும் வணக்கம். எம்பெருமான் பரமேஸ்வரன் ஆணையால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மாத்தூர் ஊராட்சி ராசிபுரம் கிராமத்தில் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அருகில் அமைந்துள்ள ஈஸ்வரன் கோயில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மை உடனுறை ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயில் பழங்காலத்தில் தொண்டைமான் மன்னர்களால் கட்டப்பட்டு திரு வீரபத்ர ஐயர் வசம் நிரந்தர பரம்பரை அறக்காவலர்களாக புதுக்கோட்டை மன்னர் வம்ச சமஸ்தானத்தால் நியமனம் செய்யப்பட்டு பூசைகள் திறம்பட செய்து வருகின்றனர். தற்போது இக்கோயில் மிகவும் சிதலமடைந்து பூஜைகள் செய்ய முடியாமலும் மக்கள் வழிபாடு செய்ய முடியாத நிலையில் இருந்த பொழுது அதை இடித்துவிட்டு மீண்டும் புதிதாக அங்கே கோயில் திருப்பணி அறக்காவலர் திரு வீரபத்ர ஐயர் பரம்பரை வழிவந்த வாரிசு திருமதி ராஜமம்மாள் அவர்களின் சீரிய முயற்சியாலும் மற்றும் பல சிவனடியார்கள் இணைந்தும் பாலாயனம் செய்து கோயிலை புதிதாக கட்டி வருகின்றனர். இத்திருப்பணியை செய்ய அடியார்கள் திருப்பணி குழு ஒன்று அமைக்கப்பட்டு கோயில் திருப்பணி திறம்பட இனிதே நடைபெற்று வருகிறது. இத்திருப்பணியில் நீங்களும் கலந்து கொண்டு பொருளாகவோ பணமாகவோ வழங்கி திருக்கோயில் பணி நிறைவு செய்து குடமுழுக்கு நடைபெற உதவிட உங்களிடம் வேண்டுகின்றோம். சிவப்பணி ஆன்ம முக்திக்கு வழி என்பதை உணர்ந்து சிவ அன்பர்கள், சிவபக்தர்கள் நிதி உதவி கொடுத்து இக்கோயிலை கட்டி குடமுழுக்கு நடைபெற உதவிடுமாறு வேண்டுகின்றோம். மேலும் விவரங்களுக்கு கீழே உள்ள எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய உதவியை அவர்களிடம் தெரிவிக்கலாம். எண்ணை வாசிக்கிறேன். 9842466626. இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அவர்களிடம் விவரத்தை சொன்னால் அவர்கள் உங்களுக்கு மற்ற விவரங்களை தெரியப்படுத்துவார்கள். நன்றி.
நான் பாடி நின்று
இது சிவபெருமானுடைய படம். இது அம்பாள் மீனாட்சி அம்பாள், சிவ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் படம் இதிலே இருக்கின்றது. கோயிலில் உள்ளே இருந்த இந்த விக்கிரகங்களை எடுத்து அருகில் உள்ள வயலில் வைத்து
ஆயனான் மறையவனும் கடையனாய
கீரை கொட்டகை அமைத்து தற்சமயம் பூஜை செய்து வருகின்றனர்.
நாதனே நான்
அதைத்தான் இங்கே நாங்கள் காட்சிப்படுத்தியுள்ளோம்.
ஆயிலே நாதலால் ஆண்டு கொண்டாய் அடியார்தாம் இல்லையே அன்றி.
சிறப்பாக நடைபெறும் பொருட்டு அருள் புரிவீராகுக.
விபூதி, உரித்திர தாரணம், திரு ஐந்தெழுத்து தியானம், நமது திருமுறை பாராயணம், ஆன்மார்த்த சிவபூஜை ஆகிய சிவ புண்ணிய செயல்கள் நாடெங்கும் பரவி ஓங்கி வளரும் பொருட்டும் அரசு நீதி தவறாமல் செங்கோல் செலுத்தி வரும் பொருட்டும் அருள் புரிவீராகுக.
அரகர அரகர.
மாதம் மும்மழை தவறாமல் பெய்து உணவு தானியம் முதலிய எல்லா வளங்களும் செழித்து ஓங்கும் பொருட்டு அருள் புரிவீராகுக.
அரகர அரகர.
இத்திருக்கோயிலில் எப்பொழுதும் அடியார்களுக்கு மாகேஸ்வர பூஜை நடந்து வரும் பொருட்டு சகல செல்வ யோக மிக்க பெரு வாழ்வு தந்து அருள் புரிவீராகுக.
அரகர அரகர.
சிவபூஜை செல்வர் திரு திவாகரன் ஐயா, கவாஸ்கர் ஜவுளி ஸ்டோர், அவரும் அவருடைய உறவினர் எல்லோரும் நோயற்ற வாழ்வு, நிறை செல்வம், தேக ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், குரு லிங்க சங்கம பக்தியும் சிவஞானமும் மேன்மேலும் பெருக திருவருள் புரிவீராகுக.
அரகர அரகர.
இந்த மாதிரி இந்த கோயிலை வந்து திருப்பணியை ஏற்று நடத்துகிற நம்ம சுஜாதா அம்மாவோட குடும்பம் எல்லோருமே, நம்ம அடியார்கள் எல்லோரும் எல்லா நோயற்ற வாழ்வு, நிறை செல்வம், தேக ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், குருலிங்க சங்கம பக்தியும் சிவஞானமும் மேன்மேலும் பெருக திருவருள் புரிவீராகுக.
மேல மேல நிலை, மேல மேல நிலை, மேல மேல நிலை சிவன் கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு விண்ணப்பம். மேல மேல நிலை யோகாம்பாள் உடனாகிய உன்னதபுரீஸ்வரர்.
அது வேற கோயிலா?
அது சரி சரி,
ஆமா,
அதான் என்னடா
அவங்க இன்னொரு கோயில் எடுத்து செய்யறாங்க போல இருக்கு.
இன்னொரு ஐயா எடுத்து செய்யறாங்க. நாம அவங்களுக்கு துணையா இருக்கோம்.
துணை. சரி சரி. யோக யோக நிலை யோகாம்பாள் உடனுறை,
நிறைய திருக்கோயில் பண்றீங்க.
உன்னதபுரீஸ்வரர் திருக்கோயில்.
யோகாம்பாள் உடனுறை உன்னத புரீஸ்வரர் திருக்கோயிலும் சீக்கிரம் திருப்பணி நடந்து அந்த கும்பாபிஷேகமும் சீக்கிரம் நம்ம இருக்க நிறைய சிவாலயங்கள் இப்ப சிதிலம் அடைஞ்சிருக்கு. அதெல்லாம் இறைவன் திருவருளால சீக்கிரம் கும்பாபிஷேகம் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம விண்ணப்பம் வச்சுப்போம். அம்மாவும் ஒரு கோயில் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க சூரியூர் கிட்ட. அந்த கோயிலும் சீக்கிரம் கும்பாபிஷேகம் ஆகணும்.
எல்லாரோட.
எல்லாருடைய கிராமத்துல ஒரு அதுவும் சீக்கிரம் கும்பாபிஷேகம் ஆகணும் அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட விண்ணப்பம் வச்சுப்போம். அப்புறம் நம்ம அந்த அடியார் ஓட சொந்தக்காரர் சோமசுந்தரம் ஐயாவும் சீக்கிரம் உடல் நலம் தேறி இல்லத்துக்கு வந்து பரிபூரணம் நல்ல சுகத்தோட இருக்கணும், ஆரோக்கியத்தோட வாழணும் அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட விண்ணப்பம் வச்சுப்போம். திருச்சிற்றம்பலம்.
ॐ नमः शिवाय।